Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மொபைலில் நிறைய ஆப் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அந்த ஆப்லலாம் நம்மளோட gmail ஐடி கொடுத்து நம்ம சைன்அப் பண்ணி வச்சுருப்போம். இந்த மாதிரி நிறைய ஆப்புகளில் நம்மளோட gmail ஐடி கொடுத்து வச்சுருப்போம். நம்ம எந்தெந்த ஆப்பில் நம்மளோட ஐடி கொடுத்துருக்கோம் நமக்கே தெரியாது. அந்த மாதிரி நிறைய ஆப்பில் நம்ம வந்து கொடுத்து வச்சுருப்போம். சம்டைம்ஸ் அந்த ஆப் வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஆப்பாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி டயத்தில் நம்ம அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிடுவோம். பட் அந்த ஆப்பில் வந்துட்டு நம்ம கொடுத்துருக்க அந்த gmail ஐடி வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி எந்தெந்த ஆப்லாம் நம்மளோட gmail ஐடி அக்சஸ் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உடனே அதை ரிமூவ் பண்ணணும். அதான் நமக்கு வந்து சேஃப்டி. ஸோ அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, எப்படி அதை ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட gmail ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கார்னரில் இருக்கிற நம்மளோட ப்ரொஃபைல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி வரும். இப்போ இதில் மேனேஜ் your Google account அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி வரும். இதில் வந்து கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். ஸோ கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா டேட்டா அண்ட் ப்ரைவசி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா அப்படியே கீழே வந்து ஸ்க்ரால் பண்ணுங்கள். கீழே வந்தீங்க அப்படின்னா இதில் third party apps and services அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அதில் வந்து நம்மளோட gmail ஐடி எந்தெந்த ஆப்லலாம் சைன்அப் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த ஆப் எல்லாமே இங்கே வந்து ஷோ ஆகும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு எந்தெந்த ஆப்பெல்லாம் தேவையில்லையோ, ஸோ தேவையில்லாத ஆப்ஸ்லலாம் நம்ம வந்து gmail ஐடி கொடுத்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற ஆப் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்னா, அந்த ஆப் எந்த ஆப் வந்து உங்களுக்கு தேவையில்லையோ, எந்த ஆப்பில் நீங்கள் gmail ஐடி கொடுத்துருக்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லையோ, ஸோ அந்த ஆப்பை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா delete all connection அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஆப் வந்து நம்ம gmail ஐடி அக்சஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத நம்ம வந்து டோட்டலாகவே ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி நீங்களும் தேவையில்லாத ஆப்ஸ்லலாம் தேவையில்லாமல் உங்கள் gmail ஐடி கொடுத்து சைன்அப் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சீக்கிரமாகவே செக் பண்ணி எந்தெந்த ஆப்பெல்லாம் உங்களோட gmail ஐடி அக்சஸ் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்கள் மொபைலுக்கும் ரொம்ப ரொம்ப சேஃப். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு, அண்டு இந்த இந்த வீடியோவில் எது டவுட்னாலும் சரி, வேறு எதாவது வீடியோ உங்களுக்கு வேணாலும் சரி, கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.